எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருகிறது. அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா, வருகிற செப்டம்பர் 17ஆம் தேதி 2024வது ஆண்டு, தமிழ் மாதத்தில் சொல்லணும்னா புரட்டாசி 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை திருநாள் அன்று நிறைந்த புரட்டாசி பௌர்ணமி நன்னாள். இந்நாளில் குறிப்பிட்ட சில நேரங்களில் நீங்கள் செய்யக்கூடிய சில ஆன்மீக விஷயங்களால் உங்களினுடைய தலையெழுத்தே நிச்சயம் மாறும். உங்களுடைய வறுமை நீங்கும், பணத்தட்டுப்பாடு நீங்கும், கஷ்டங்கள் விலகும், சுப நிகழ்வு தடைகள் தீரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். வாருங்கள், வீடியோ பதிவிற்குள் செல்வோம். இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா வருகிற இந்த புரட்டாசி பௌர்ணமியில் நீங்கள் என்னென்னலாம் செய்யலாம், செய்யக்கூடாது, என்னென்னலாம் செய்து உங்களுடைய காரியங்களை சாதித்து கொள்ளலாம் என்பதை பற்றியெல்லாம் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். பொதுவாக ஒரு மாதம் பிறக்கிறது அப்படின்னாலே சூரியனை வச்சு தான் நாம் சொல்லுவோம். சூரியன் ஒரு ராசி கட்டத்திலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெயரக்கூடிய அந்த ஒரு நிகழ்வை தான் நாம் ஒரு மாதம் என்று சொல்லுகிறோம். அது பார்த்தீங்கன்னா 28 நாள் கணக்கு. சூரியன் ஒரு ராசியில் இருக்கிறது 28 நாள் கணக்கு. இப்போ சிம்மத்திலிருந்து கன்னிமனைக்கு சூரியன் ஷிஃப்ட் ஆகிறார். அப்படி ஷிஃப்ட் ஆகிற அந்த டைமிங் தான் புரட்டாசி மாதம் ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசி மாதத்தை சில பேர் சூன்ய மாதம், பீடை மாதம் அப்படிங்கிற பெயராலாம் அழைக்கிறாங்க. ஏன்னா அந்த நாளில் சுப நிகழ்வுகளை எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால. சுப நிகழ்வுகள் செய்ய முடியவில்லை என்னும் காரணத்தினால் ஒரு மாதத்தையே நாம் சூன்ய மாதம், பீடை மாதம்னு சொல்லவே கூடாது. அந்த புரட்டாசி மாதம் என்பது இறைவனுக்காக ஒதுக்கப்பட்ட மாதங்களில் அதுவும் ஒன்று. புரட்டாசி, ஆடி ஆகிய மாதங்கள் இறைவனுக்காக ஒதுக்கப்பட்ட மாதங்கள். அந்த மாதங்களில் நாம் முழு இறை சிந்தனையோடு அந்த ஆண்டவனை சரணாகதி அடைய வேண்டும். இப்படி அடைந்தோம் என்று சொன்னால் நமக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும்.
இதில் பார்த்தோம்னு சொன்னால் இந்த புரட்டாசி பௌர்ணமி எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னா, புரட்டாசி அமாவாசைய மகாலயபக்ஷ அமாவாசைன்னு சொல்கிறோம். அதற்கு இணையான பலனை கொடுக்கிறது புரட்டாசி பௌர்ணமி. அம்பிகையே, உலகை காக்கும் தாய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அந்த ராஜராஜேஸ்வரி அன்னையே புரட்டாசி பௌர்ணமி ஒளியில் நமக்கு காட்சி தருவதாக ஐதீகம். புரட்டாசி பௌர்ணமி ஒளியில் அந்த முருகப்பெருமானே உங்களுக்கு அருள்பாலிப்பதாகவும் ஐதீகம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிகிட்டே இருக்கலாம். ஏன்னா பல நண்பர்கள் அமாவாசைக்கு தரக்கூடிய முக்கியத்துவத்தை பௌர்ணமி திதிக்கு தருவதில்லை. அதனால தான் நான் சொல்கிறேன். அதாவது எப்படி புரட்டாசி அமாவாசையை மகாலயபக்ஷ அமாவாசை, அந்த அமாவாசையில் முன்னோருக்கு திதி கொடுத்து வணங்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு வருடம் அமாவாசை விரதமிருந்து வழிபட்ட பலனை பெறுவீர்கள் என்று சாஸ்திரங்களில் சொல்லப்படுகிறதோ, அதே மாதிரி புரட்டாசி பௌர்ணமியில் நாம் விரதமிருந்து அம்பிகையை வணங்கி குலதெய்வ வழிபாடு செய்து நாம் வேண்டிக் கொண்டோம் என்று சொன்னால் ஒரு வருடம் மற்ற பௌர்ணமிகள் அதில் விரதம் இருந்து நாம் இறைவனை வழிபட்ட பலனை பெறுவதாக ஐதீகம். பொதுவாக புரட்டாசி பௌர்ணமியில தீபங்களை ஏற்றுவது என்பது அவசியமானது. தீபங்கள் தான் ஒரு வீட்டின் ஐஸ்வர்யம் என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. ஒரு வீட்டில் எந்த அளவுக்கு அதிகமாக தீபங்கள் ஏற்றப்படுகிறதோ அந்த அளவிற்கு அந்த வீட்டில் தனலாபம், சுபம், திருஷ்டி, அதாவது திருஷ்டி நீங்குதல் ஆகியவை எல்லாமே ஏற்படும். ஸோ வீட்டில் முடிஞ்ச அளவுக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலையும் மாலையில் விஷ்ணு முகூர்த்தத்திலையும் விளக்கேற்றி எல்லாம் வல்ல அந்த இறைவனை பிரார்த்தியுங்கள், வேண்டிக் கொள்ளுங்கள். அவரிடத்திலே உங்களுடைய குறைகளை சொல்லி இந்த தீபங்களை ஏற்றி வேண்டிக் கொண்டீர்கள் என்று சொன்னால் அற்புதமான பலன் கிடைக்கும். இந்த புரட்டாசி பௌர்ணமியிலும் நீங்கள் 2 நேரங்களில் தீபம் ஏற்ற வேண்டும். அந்த நேரம் என்ன, அந்த சீக்ரெட் டைமிங் என்ன அப்படின்னு தான் நான் சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் டைமிங் என்னன்னா சோடசக்கலை நேரம் என்று இதை நாம் சொல்லுகிறோம். சோடசக்கலை நேரத்தை நம்முடைய சித்த குருமார்கள் நமக்கு அருளிவிட்டு சென்றிருக்கிறார்கள். சோடசக்கலை என்பது ஒரு முகூர்த்த நேரம். எப்படி நாம் பிரம்ம முகூர்த்தம், மைத்ரேய முகூர்த்தம், விஷ்ணு முகூர்த்தம் என்று முகூர்த்தங்களை வகைப்படுத்தி சொல்லுகிறோமோ, அந்தந்த முகூர்த்தத்தில் அந்தந்த விஷயங்களை செய்யுங்கன்னு சொல்கிறோமோ, அதே மாதிரி இந்த சோடசக்கலையும் ஒரு முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் எப்பொழுது வரும் என்றால் பௌர்ணமி திதி மற்றும் அமாவாசை திதிகளில் இடம்பெறும். இந்த அமாவாசை திதி பௌர்ணமி திதி வரக்கூடிய சமயங்களில் அந்த திதி எப்போ கம்ப்ளீட் ஆகுது, முடியுது அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கணும். அது முடியக்கூடிய நேரத்திலிருந்து 1 மணி நேரம் முன்னும் பின்னும் இருக்கிற 2 மணி நேரத்தை தான் நாம் சோடசக்கலை நேரம்னு சொல்லுவோம். இந்த 2 மணி நேரத்தை ஈஸியாக நீங்கள் கால்குலேட் பண்ணலாம். இப்போது வரக்கூடிய அந்த செப்டம்பர் 17ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகிற அந்த பௌர்ணமி திதியை வச்சே நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பௌர்ணமி திதி எப்போ முடியுதுன்னு கணக்கு வச்சுக்கணும். ஸ்டார்ட் ஆகிறது பிரச்சனை இல்லை, முடியறத நாம் கணக்கு வச்சுக்கணும். செப்டம்பர் 18ஆம் தேதி புதன்கிழமை காலை 9:10 இந்த திதியாகப்பட்டது முடிவு பெறுது. அப்படி பார்த்தா 1 மணி நேரம் முன்பும் பின்பும்னா இந்த புரட்டாசி மாத சோடசக்கலை நேரமாகப்பட்டது செப்டம்பர் 18ஆம் தேதி புதன்கிழமை காலை 8:10 தொடங்கி 10:10 வரை இருக்கிறது. இந்த 2 மணி நேரத்தை தான் நாம சோடசக்கலை நேரம் என்று சொல்லுகிறோம். இந்த 2 மணி நேரத்துக்கு அப்படி என்னங்க சிறப்பு? சித்த புருஷர்கள் நம்மளுடைய குருமார்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், ஒரு மனிதன் இந்த உலகத்தில் கடுகளவு இன்பத்திற்காக மலையளவு துன்பத்தை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்து கொண்டு வருகிறது. இது மாறணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு சித்த குருமார்களும் நினைத்தார்கள். அதன்படியே அவர்களினுடைய சேவையையும் செஞ்சாங்க. அதுக்காக சில அற்புதமான சூட்சம விஷயங்களையும் சொல்லிட்டு போனாங்க. இப்போ ஒரு நபர் அதிகப்படியான கடன் வாங்கிட்டார் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கடனை தீகிறதுக்கு மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னு ஒன்றை உருவாக்குனாங்க. அதே மாதிரி ஒரு நபர் கல்வியில கலைகள்ல சிறப்பா இல்லை, புத்தியில சிறப்பா இல்லை அப்படின்னா அவர்களுக்கு புத்தியை கொடுக்கறதுக்காக பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிற டைமிங்கை சொல்லிட்டு சென்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து செல்வ பிரச்சனையில அவதிப்பட்டுட்டு இருப்பாங்க. பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, தொழில் நஷ்டம் இதெல்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு விஷ்ணு முகூர்த்தம்னு சொன்னாங்க. அதாவது மாலை 6 மணிக்கு மேலே விளக்கேற்றுங்க, அப்படி ஏற்றிட்டு வந்தா பணத்தடை, வியாபார தடை, கடன் பிரச்சனை ஆகியவை எல்லாம் நீங்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு வந்தாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். முகூர்த்தங்களாக வகைப்படுத்தி அந்தந்த டைமிங்ல அந்தந்த விஷயத்தை செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த சோடசக்கலை நேரத்திலும் நீங்கள் வந்து ஒன்றும் செய்ய வேண்டாம். அந்த நான் சொன்ன அந்த டைமிங்கில் வீட்டில் பூஜை அறையிலையோ இல்லது தனியான அறையிலையோ முதல்ல நீங்கள் கிழக்கு பார்த்தபடியோ அல்லது வடக்கு பார்த்தபடியோ அமர்ந்து கொண்டு, எப்பயுமே வெறும் தரையில உக்காந்து நம்ம என்ன விதமான பூஜை சமாச்சாரங்களையும் செய்யக்கூடாது. ஏன்னா இந்த பூமி நம்மளுடைய எண்ண அதிர்வலைகளையும், இப்போ மந்திரம் சொல்கிறோம், வேண்டுதல் வைக்கிறோம், அதை எல்லாத்தையுமே உட்கிரகணம் செய்யற உறிஞ்சிக்கிற சக்தி இருக்கு பூமிக்கு. அதனாலதான் ஒரு துணி போட்டு அது மேலே உக்காந்து சொல்லுங்க, வேண்டுதல் வைங்க, மந்திரங்களை பிரயோகம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றது அதனால தான். ஸோ ஒரு துணி மேலே நீங்கள் உக்காந்துட்டு கிழக்கோ அல்லது வடக்கு பார்த்தபடி உங்களுக்கு முன்னாடி ஒரு தட்டுல அகல் விளக்கு, அகல் விளக்குனா சின்னதாக இருக்கிற விளக்கு இல்லாமல் நல்லா ஒரு பெரிய சைஸுக்கு இருக்கிற விளக்கு வாங்கிட்டு அதில் நல்லெண்ணெயோ அல்லது பசு நெய்யோ ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் ஏற்றிட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த தட்டு மேலே வச்சே எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் போட்டுட்டு நீங்கள் அந்த விளக்கை இறை சக்தியாக பிரபஞ்ச ஆற்றலாக பாவித்து வேண்டிக் கொண்டு நீங்கள் அழகாக என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா தியானத்தில் ஈடுபடணும். 2 மணி நேரம் தியானத்தில் ஈடுபடணும். நான் சொன்ன அந்த டைமிங் ரொம்ப முக்கியம். இந்த 2 மணி நேரம் ஈடுபடும் போது ஏதாவது ஒரு மன ஆசையை மட்டும் நினச்சிக்கணும். நிறைய பேருக்கு நிறைய ஆசை இருக்குது. வீடு கட்டணும்னு ஆசை, திருமணம் நடக்கணும்னு ஆசை, நிலம் வாங்கணும்னு ஆசை, கல்வியில் சிறக்கணும்னு ஆசை, குழந்தை பிறக்கணும்னு ஆசை, நிறைய ஆசைகள். அதில் ஏதாவது ஒரு ஆசையை மட்டும் நினச்சிக்கோங்க. ஏன்னா மனம் ஒரு குரங்கு. ஒரு ஆசையை நினைச்சு அதை பிரயோகம் பண்ணும்போது தான் குதிரைக்கு கடிவாளம் கட்டியது போல நம்மளுடைய எண்ணங்கள் ஒருமுகமாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், ஏதாவது ஒரு ஆசையை மனசில் நினச்சி பிரார்த்திச்சு நீங்கள் செய்யுங்க. இப்படி செய்யக்கூடிய பட்சத்திலே இந்த 2 மணி நேரத்தில் இப்படி நம்ம வேண்டுகிற பட்சத்திலே கண்டிப்பாலும் உங்களினுடைய வேண்டுதல் எதுவாயினும் அது நிறைவேறும். என்ன வேண்டுதல் நீங்கள் வச்சாலும், என்ன நீங்கள் பிரார்த்திச்சு அந்த 2 மணி நேரத்தில் வேண்டிக்கிட்டாலும் அந்த வேண்டுதல் எந்த தடையும் இல்லாமல், என்னால் உறுதியாக சொல்ல முடியுங்க. நீங்கள் கேட்கலாம், இப்போ நாங்கள் 2 மணி நேரம் நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதுக்காக பூஜை செய்கிறோம், நேரத்தை ஒதுக்குறோம், விளக்கேற்றி தியானம் பண்ணுறோம், 2 மணி நேரமும் விரும்பி ஆசையை மனதில் வச்சுட்டு தியானம் பண்ணுறோம், ரைட்டு. எங்களால் நினைச்சதை அந்த 2 மணி நேரத்துக்குள்ளே அடைய முடியுமான்னு கேட்டிங்கன்னா 100% இல்லைங்க, 1000% நான் உங்களுக்கு வாக்கு தரேன். கண்டிப்பாக உங்களுடைய ஆசை அடுத்த பௌர்ணமிக்குள்ளாகவே நிறைவேறுங்கிறது சித்தர் வாக்கு, உண்மையான வார்த்தை. எத்தனையோ பேர் செய்து பார்த்து பலனினை அடைந்த விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். ஸோ இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இது முதல் நேரம். ரெண்டாவது நேரம் என்னன்னா, பொதுவாக பௌர்ணமி நாளில் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்தத்தை யாருமே தவற விடுறதில்லை, யூஸ் பண்ணிடுறாங்க. நான் வந்து நிறைய பேர்கிட்ட கேட்பேன், நீங்கள் வந்து தீபம் போடுறீங்களா வீட்டில் அப்படின்னு கேட்பேன். அவங்க சொல்லுவாங்க, ஐயா நான் முன்னாடிலாம் போடுறது இல்லைங்க, பட்டு உங்களோட ஆன்மீக பதிவுகளை பார்க்குறேன், அதில் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் போட்டால் நல்லதுன்னு சொல்கிறீங்க, நீங்கள் சொன்னது மாதிரியே நாங்கள் தீபம் போட்டுட்டு வரோம், ரொம்ப நல்லா இருக்குது வீட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த கேள்வி கேட்பேன், விஷ்ணு முகூர்த்தத்தில் தீபம் போடுறீங்களா அப்படின்னு கேட்பேன். விஷ்ணு முகூர்த்தமா அப்படின்னா என்ன, அந்த முகூர்த்தத்தினுடைய பலன் என்ன, அதில் நாங்கள் போடுறது இல்லையே அப்படின்னு கேட்பாங்க. விஷ்ணு முகூர்த்தம் என்பது பொழுது சாஞ்சதுக்கு அப்புறம், சூரியன் எப்போ அஸ்தமிக்கும் 6 மணிக்கு ஈவினிங், அதுக்கப்புறம் நீங்கள் ஏற்றக்கூடிய தீபத்தை தான் விஷ்ணு முகூர்த்தம்னு சொல்கிறோம். சரிங்க, 6 மணிக்கு முன்னாடி ஏற்றக்கூடாதா? தாராளமாக ஏற்றலாம், தவறு இல்லை. ஏன்னா சில பேர் 5 மணிக்கு ஏற்றுவாங்க, 5:30க்கு ஏற்றுவாங்க. அந்த டைமிங்கில் ஏற்ற அந்த டைமிங்கை பிரதோஷ நேரம்னு சொல்லுவோம். பிரதோஷ நேரம், பிரதோஷ நாள் அப்படிங்கிறது மாதத்துக்கு 2 முறை வரும். வளர்பிறைக்கு ஒன்று, தேய்பிறைக்கு ஒன்றுன்னு வரும், அது வேற. இது பிரதோஷ நேரம், அதாவது டெய்லியுமே இந்த பிரதோஷ டைமிங் வரும். அந்த பிரதோஷ டைமிங் பார்த்தீங்கன்னா சூரியன் அஸ்தமிக்கிற நேரத்துக்கு 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துடும். ஸோ 4:30 to 6 பிரதோஷ நேரம். 6 மணிக்கு மேலே விஷ்ணு முகூர்த்தம்னு சொல்கிறது. விஷ்ணு முகூர்த்தம். இந்த விஷ்ணு முகூர்த்தத்தில் நீங்கள் தீபம் ஏற்றினீர்கள், விளக்கேற்றுறீங்க. அதாவது இந்த விளக்கேற்றுறதுல சூட்சம் இருக்கு. பெண்கள் தான் ஏற்ற வேண்டும். எப்பயுமே விளக்க பெண்கள் தான் ஏற்றணும். ஏன் ஆண்கள் ஏற்றக்கூடாதா? ஆண்கள் ஏற்றினா எரியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா எரியும். ஆனால் பெண்கள் அப்படிங்கிறவங்க ஒவ்வொரு ஸ்திரீயும் லக்ஷ்மியின் அம்சம். ஒவ்வொரு ஸ்திரீயினுடைய அந்த வாக்கும் ஒவ்வொரு ஸ்திரீயினுடைய பிறப்பும் மகத்துவம் வாய்ந்தது. அதனால பெண்களின் கையால் தான் தீபங்கள் ஏற்றப்பட வேண்டும் என்று அன்றே சாஸ்திரங்களில் எழுதிட்டு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. ஸோ எப்பயுமே வீட்டில் தீபம் போடுறதா இருந்தாலும் சரி, தொழில் ஸ்தாபனங்களில் நீங்கள் தீபம் ஏற்றதா இருந்தாலும் சரி, தயவு செய்து பெண்கள் கையால் ஏற்றுங்க. இப்போ நான் இப்போ சொல்கிற இந்த ஆன்மீக விஷயத்தை கூட பெண்கள் கையால் ஏற்றணும் விஷ்ணு முகூர்த்தத்தில். அது எப்போ செய்யணும்னா பௌர்ணமி திதியில் செய்யணும். செப்டம்பர் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நீங்கள் மாலை 6 மணிக்கு மேலே என்ன பண்ணணும்னா அகல் விளக்கு ஒரு ஜோடியாக வாங்கிக்கலாம், 2 விளக்கு வாங்கிக்கலாம். இல்லைன்னா 5, 6, 9, 27 இந்த எண்ணிக்கையில் வாங்கி பசு நெய் ஊற்றுறது ரொம்ப விசேஷம். இந்த நெய் அப்படிங்கும்போது சில பேர் சில கேள்விகள் கேட்குறாங்க, கடைகளில் வாங்கிட்டு வரலாமா, ரெடிமேடாக விற்கிறது யூஸ் பண்ணலாமான்ட்டு. நான் எதையுமே குறை சொல்லலை. இன்றைக்கி நவீன காலம், நாம்பளே பாலுக்கு பெற ஊற்றி தயிர் எடுத்து வெண்ணெய் எடுத்து கடைஞ்சி நெய் எடுக்கிறதெல்லாம் ஆகாத காரியம். பட் ஆனால் ஒரு தரம்னு இருக்குது, சுத்தம்னு இருக்குது. சரியாக நம்ம ஒரு விஷயத்தை செய்யும்போது தான் நமக்கு சரியான பலன் கிடைக்கும். நம்ம செய்கிறதே தவறாக இருக்குது, பலன் மட்டும் எனக்கு சரியாக வேணும்னா கிடைக்காது இல்லையா? ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ பால் யூஸ் பண்ணாத வீடே கிடையாது. எல்லார் வீட்லேயும் பால் அப்படிங்கிறது அத்தியாவசியமே இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த க்ரீமோடையே இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஃப்ரிட்ஜு எல்லார் வீட்லேயுமே இருக்குது. இன்றைக்கி குளிர்சாதனப்பட்டி இல்லாத வீடும் இல்லை. ஸோ டெய்லி காலைல நீங்கள் பாலுக்கு பெற, அதாவது நீங்கள் பால் காய்ச்சும் போதே மேலே ஆடப்படியும். அதை எடுத்து எடுத்து கிளாஸில் போட்டு போட்டு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் வந்து அதாவது இப்படி எடுக்கக்கூடிய ஏடைகள்லேருந்து கிடைக்கிற நெய்யை நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நாம் வந்து தயிராக மாற்றி அதில் கிடைக்கிற ஏடையில் இருந்து யூஸ் பண்ணுற அந்த நெய்யை தான் யூஸ் பண்ணோம், அதான் ஹெல்த்திங்கிறாங்க. இதுக்கு இது இது இந்த மாதிரி இது காய்ச்சும் போதே நம்ம எடுத்து வச்சுக்கிறது இந்த மாதிரி பூஜை சமாசாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அது நல்ல பலன்கள் கிடைக்கும். முன்னாடியே எச்சுப்படாமல் முன்னாடியே சாப்பிட்றதுக்கு, அதாவது நாம் குடிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த ஏடையை மட்டும் சேர்த்து வச்சுட்டு அதை வந்து உருக்கி நெய் எடுத்து, இல்லைங்க நாங்கள் இயற்கையாகவே தயிர் போடுவோம், அந்த வெண்ணெயை எடுக்கணும், ரொம்ப நல்லது, அப்படி கூட எடுத்து பண்ணுங்க. நீங்களே தயார் பண்ணிக்கோங்க. பூஜைக்குன்னு கொஞ்சம் நெய் தயார் பண்ணிக்கிறதுங்கிறது நல்லது. ஏன்னா ஒரு பவித்திரமான நெய் தீபம் 100 நல்ல நெய் தீபத்திற்கு சமம். நான் அடிக்கடி அதான் சொல்வேன். ஒரு நெய் தீபம், அதாவது பவித்திரமான நெய் தீபம், சுத்தமான நெய் தீபம் 100 நல்லெண்ணெய் தீபத்திற்கு சமம் என்பதால் நீங்கள் அந்த நல்லெண்ணெய் தீபத்தையும் சரி, இந்த பசுநெய் தீபத்தையும் சரி சுத்தமாக யூஸ் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி நான் சொன்ன எண்ணிக்கையில் நெய்யை ஊற்றிட்டு தீபம் போடுங்க. பௌர்ணமி நாள் மாலை அந்த விஷ்ணு முகூர்த்த டைமிங்கில் இப்படி ஏற்றிட்டு பிரார்த்திக்கணும். எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை தீரணும், கடன் தீரணும், வியாபார நஷ்டம் நீங்கணும், கல்யாணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும், என்னென்ன ஆசைகளை மனதில் நினச்சி நீங்கள் வேண்டிக்கிட்டாலும் இறைவனின் திருவருளால் கண்டிப்பாலும் அந்த ஆசை எந்த விதமான தடையும் இல்லாமல் கண்டிப்பாலும் நிறைவேறும் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. ஸோ நான் ரெண்டு டைமிங்கை சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு டைமிங்களும் புரட்டாசி பௌர்ணமி தினத்தில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வேண்டியதை பெற்றுக்கோங்க, விரும்பியதை பெற்றுக்கோங்க. இது இல்லாமல் முருகன் வழிபாடு சிறப்பு வாய்ந்தது. பொதுவாக பௌர்ணமி வந்ததுனாலே முருகப்பெருமானின் வழிபாடு தவிர்க்கவே முடியாதது. அருகில் இருக்கிற முருகன் ஆலயம் சென்று முருகனை மனமுருகி வேண்டிக் கொண்டு அவருடைய சன்னதியிலே ஜோடி விளக்கேற்றி, அதாவது 2 அகல் விளக்கில் பசுனை ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வேண்டிக் கொண்டீர்கள் என்றால் திருமணம் ஆகாத ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் சரி அவர்களுக்கு நன்முறையிலே திருமணம் நடக்கும். ஏன்னா செவ்வாய் தான் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு கணவனுக்கான கிரகமாக வருது. தடையை ஏற்படுத்தும் கிரகமாகவும் செவ்வாய் தான் வருது. பொதுவாக பாருங்க, செவ்வாய் தோஷம் இருந்தால் கல்யாணம் ஆகிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். பல ஜாதகங்கள் வருது செவ்வாய் தோஷங்க லேட் மேரேஜ். செவ்வாய் தோஷனாவே மேக்ஸிமம் 80% லேட் மேரேஜ் தான் ஆகுது. ஸோ இந்த திருமண தடைகளை நீக்கிறதுக்கும் அதே மாதிரி செவ்வாய் தோஷமாக இருக்க பட்சத்தில் அவங்களுக்கு வந்து தொழில் அமையிறதுலையும் சரி, வீடு, வாகனம், சொத்து பத்துகள் இது அமையிறதுலையும் கொஞ்சம் பிரச்சனை. அதாவது உடனே கிடைக்காது, கொஞ்சம் தடை ஏற்படுத்தி தடை ஏற்படுத்தி கிடைக்கிற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும். ஸோ அது நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த புரட்டாசி பௌர்ணமியில் முருகன் ஆலயத்தில் ஜோடி நெய் தீபம் ஏற்றி வேண்டிக் கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாலும் உங்களினுடைய அந்த செவ்வாயின் தோஷம் பரிபூரணமாக நீங்கி உங்களுக்கு செவ்வாயின் திருவருளால் நல்ல சுபிக்ஷம் ஏற்படும். முடிஞ்சா அன்னைக்கு விரதம் இருந்து காலையிலிருந்து மாலை வரை விரதம் இருந்து இறைவனை பிரார்த்தித்து இனிப்பு நைவேத்தியம் படைத்து, வீட்டில் செஞ்சால் வீட்டில், கோயிலில் செஞ்சால் கோயிலில், சக்கரை பொங்கல் வைக்கலாம், பாயாசம், ஏகப்பட்ட ஸ்வீட்ஸ் இருக்குது, லட்டு, இந்த மாதிரி நிறைய இருக்குது. இந்த மாதிரி வச்சு நாம் கும்பிட்டுட்டு அதை பக்தர்களுக்கு கொடுத்து வணங்குனீங்கன்னா சுக்கிரபலமாகும். சுக்கிரபலம் ஆனது அப்படின்னு சொன்னால் சுகபோக வாழ்வு கிடைக்கும், பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை நிகழும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த புரட்டாசி பௌர்ணமி என்பது இனிமேல் உங்களுக்கு காண கிடைக்காத ஒரு பௌர்ணமின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு வருடம் நீங்கள் இதுக்கப்புறம் காத்திருக்கணும். அது இல்லாமல் இந்த பௌர்ணமியாகப்பட்டது வரக்கூடிய அந்த செவ்வாய்க்கிழமை மற்றும் திதிகள் ரொம்ப விசேஷமானது. திருப்பி இந்த மாதிரி கிடைக்கிறது ரொம்ப ரேர். ஸோ நீங்கள் பயன்படுத்தி பயனினை அடைய வேண்டும்ங்கிறதுக்காக தான் இந்த நீண்ட பதிவு. இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த பதிவை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக முயற்சித்து சிறந்த பலன்களை பெற்று இறைவனின் திருவருளால் ஐஸ்வரத்தை அடைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.